first line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்கிழக்கு ஆசியாவை புரட்டி போட்டிருக்கிறது இந்த சீசன், இந்த மழைக்காலம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வரலாறு காணாத அளவிற்கு இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்தி சென்றது இந்த சமீபத்திய மழை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கு முன்பு வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு சுனாமி காலங்களில் ஒரு பேரழிவு ஏற்பட்டது இலங்கையில். காலே பகுதியிலிருந்து கிழக்கு மாகாணம் முழுவதுமே பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியது. வடக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை போன்ற பகுதியில் எல்டிடி கட்டுப்பாட்டில் இருந்த போது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அப்போ போர் நிறுத்தம் இருந்தது. அதனால் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தனால அது வேர்ல்டு லெவலில் பெருசாக ரீச் ஆகலை. இருந்த போதிலும் அவர்களே அதை சமாளித்து விட்டார்கள். அதற்கு பிறகு பதினாறு பதினேழு போன்ற காலகட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அது மிகப்பெரிய பாதிப்பை மலையகத்தில் ஏற்படுத்தியது. இப்போ இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் புதைந்து போனார்கள். நான் அங்கே ஸ்பாட்டில் போயிருந்தோம், அந்த செய்தியை சேகரிப்பதற்காக வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவை புரட்டி போட்டிருக்கிறது புயலும் வெள்ளமும். அதாவது சூறாவளி காற்று, புயல்னு சொல்ல முடியாது, சூறாவளி காற்று வெள்ளம், அதனை தொடர்ந்து பெய்த பேய் மழையும் அந்த நாட்டையே வந்து ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது பணக்கார நாடுனால தப்பிச்சிருச்சு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு, பத்து நாளைக்கு முன்பு இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவுக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். அவர்களுடைய இராணுவத்தை அனுப்பியிருந்தார்கள், மீட்பு படை அனுப்பியிருந்தார்கள், எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி இவர்களுக்கே அந்த பிரச்சனை. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மழை பெய்தது, இந்த வெள்ளம் சவுதியில் வந்தது, சிலரும் சில செய்திகள் பார்த்துருக்கலாம். ஆனால் அது இல்லை. இது இப்போ நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த தெற்காசியா முழுவதும் இந்த சீசன் போன மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் மிகப்பெரிய பேரழிவை பல நகரங்களை அழித்தொழித்திருக்கிறது. தாய்லாந்து பொறுத்தவரை ஹாத்தியாய் நகரம் மலேசியா ஒட்டி இருக்குது. அதே மாதிரி மலேசியாவோட வடக்கு பகுதி, தாய்லாந்தோட தெற்கு பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தியது போன மாதம், ஒரு இருபது நாளைக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். அதற்கப்புறம் வந்த மழை தான் இலங்கையை காலி பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியாவில் வந்து ஒரு ஜகார்த்தா பகுதியில் இல்லை, தீவு பகுதிகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. பாண்டா ஆச்சேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆச்சே பகுதியில் மிகப்பெரிய அந்த தீவையே வந்து மூழ்கடிச்சிட்டு போயிடுச்சு. பலரும் தெருவுக்கு வந்துட்டாங்க நம்ம பார்க்குறோம். இந்த சீசனில் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன சொல்ல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்ற காட்சிகளை, சிறப்பு காட்சிகள் நீங்கள் பார்க்க போகிறோம். மிரண்டு போயிடுவீங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் நடந்திருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஏரியை திறந்து விட்டு, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஏரியை திறந்து விட்டு நம்ம பலர் பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் தெருவுக்கு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனால் இப்படியெல்லாம் இந்த சவுதியில் சவுதியில் முக்கிய நகரான ஜெட்டா, யான்போ, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதை வரலாற்று சிறப்புமிக்க அந்த ஆன்மீக நகரமான மெக்காலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அழிவை சந்தித்திருக்கிறார். அவர்கள் பணக்கார நாடுனால தப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எதுக்காக இதை <clears throat> முக்கியமாக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த மழைக்கு பிறகு <clears throat> நம்ம வந்து தாய்லாண்டு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போயிட்டு அங்கே உள்ள ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம first line சார்பில் ஒரு ஆய்வை மேற்கொண்டோம். அதற்கான விஷுவல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ என்ன மாதிரியான ட்ரை அதாவது இந்த அழிவுக்கு முன்பு மலேசியாவில் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் மழையில் கேஎல், அது கோலாலம்பூர் பகுதியில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான கார்கள் மூ மூழ்கிடுச்சு. நிறைய குடியிருப்பு வாசிகள் பாதிக்கப்பட்டாங்க. அவர்கள் வீடை இழக்கவில்லை, பொருட்களை புற இழந்தாங்க. ஏன்னா எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளே போய் கார்களை இழந்தாங்க, எல்லாத்தையும் இழந்தாங்க. ஸோ அதற்கு முன்பு தான், ஒரு வாரத்துக்கு முன்பு தான் நம்ம போய் ஒரு ஆய்வை மேற்கொள்ளலாம். ஏன்னா கேஎல் நகரத்துலலாம் தண்ணீரே தேங்காது. ஆனால் மழை பெய்த உடனே அந்த தண்ணீர்லாம் எப்படி வடிகாலாக வாய்க்கால் வழியாக ஆறுகளுக்கு சென்று ஆறுகள் வந்து கடலுக்கு போகுது. அந்த ஆறுகளை எப்படி சிமெண்ட்டு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிங்கப்பூரில் எப்படி வாய்க்கால்கள் உருவாகியிருக்கு, ஏன் சிங்கப்பூர் நகரம் தண்ணீரில் வந்து இருந்து தப்பிக்கிறாங்க மழை காலங்களில் அப்படின்றத பற்றி ஆய்வு மேற்கொண்டோம். அதே மாதிரி கம்போடியா தற்போது வளர்ந்து வரும் சியாம்ரீப் நகர்லேயும் அங்கே உள்ள வாய்க்கால் முறைகள்லாம் எப்படி போட்டிருக்காங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்றதை பற்றி ஒரு ஆய்வு செய்வதற்காக போனோம். அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நான் ஒரு சிறப்பு தொகுப்பு வீடியோவோட நம்ம போட போகிறோம். ஸோ அதை அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சவுதியில் ஏற்பட்ட அழிவுகள், எல்லா வாய்க்கால் இருக்குது, அது இருக்குது, ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது, அப்படி இருந்தும் எப்படி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றது தான் வந்து பெரிய ஆச்சரியக்குறியாக இருக்குது. ஏன்னா இயற்கையை நாம் வெல்லவே முடியாது அப்படின்றது தான். இப்போ இந்த காட்சிகளை நீங்கள் பாருங்கள். மிக கொடூரமான தாக்குதல், மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஜெட்டா நகரம்லாம் டோட்டலாக ஆயிரக்கணக்காக அவர்கிட்ட காசு இருக்குது, அடுத்து காரை வாங்குவாங்க. ஆனால் எவ்வளோ பொருட்கள் நாசம் பாருங்கள். ஆயிரக்கணக்கான கார்கள் செயலிழந்து போயிருக்கு. அவங்க சும்மா லைட்டாக பெயிண்ட் உரச்சிருச்சுனாலே அந்த காரை தூக்கி போட்டு வேறு கார் வாங்குவாங்க, அதை உடைக்க போட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எவ்வளோ ப்ரொடக்ஷன், எவ்வளோ டைம் வேஸ்ட்டு, எவ்வளோ பணம் வேஸ்ட்டு. ஸோ இந்த காட்சியில் பார்த்துருங்க ஃபஸ்ட்டு, பார்த்தீங்களா? ஸோ இப்படி வந்து ஜெட்டா மட்டும் இல்லாமல் மெக்கா நகரம், புனித நகரம் மெக்கா, அன்பு போன்ற நகரங்கள் எல்லாமே தண்ணீரில் மூழ்கி மூழ்கி அப்படின்னா ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறது சவுதி. காசு இருக்கிறதுனால பண ரீதியாக அவர்கள் தப்பித்து விட்டாலும் மக்களோட மன உளைச்சல், சாவு எண்ணிக்கை குறைந்திருந்தால் கூட அவங்கவுங்க பிள்ளை குட்டியை கூட்டிகிட்டு இப்போ சில வீடியோலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட்டு ஓடுறாங்க மேலே, பவர் கட்டு. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன தான் பணக்கார நாடாக இருந்தாலும் அது பணத்தை செலவழிச்சாலும் ரெண்டு மூணு நாளைக்குனாலும் பவர் இருக்காது. ஏன்னா எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு, வாகனங்கள் கிடையாது. எங்கே நீங்கள் வெளியே மூவ் பண்ணவே முடியாது. நீங்கள் காசு இருந்தால் கூட இந்த மழை காலத்தில் எல்லாம் அழிஞ்சிட்டு போகிறப்ப கம்பெனியில் போய் ஆர்டர் போட்டு உடனே ஒரு வண்டியை வாங்கிட முடியுமா? முடியாது. அப்போ பணக்காரர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் நடுத்தர வர்க்கத்தினர் யாராக இருந்தாலும் சரி, இயற்கை தன்னுடைய வேலையை காட்டுச்சுன்னா நீங்கள் தப்பிக்கவே முடியாது. தெருவுக்கு தான் வந்தாகணும். இயற்கையை நீங்கள் வெல்வதற்கு உங்களுக்கு எவனுக்குமே அந்த அளவுக்கான அதிகாரமும் இல்லை, அந்த அளவுக்கான விஞ்ஞான வளர்ச்சி இல்லை. நீங்கள் கரண்ட் வச்சுருக்கலாம், கார் வச்சுருக்கலாம், பத்து கார் வச்சுருக்கலாம், பத்துமே முங்கி போயிருமே. அதுக்கப்புறம் நீங்கள் போய் காசு வச்சுருக்கோம் கார் வாங்கினா கார் கம்பெனி முங்கி போயிடும். இல்லை கார் கம்பெனி திறந்துதாலும் உடனே உங்களுக்கு பில்லை போட்டு கார் எடுத்துகிட்டு போங்க நான் சொல்லுவான். அது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ஸாக. அப்போ இந்த மூணு நாள் சரியாகிற வரைக்கும் நீங்கள் பிச்சை இதுதான் பண்ணி ஆகணும். உணவுப் பொருட்கள் வேணால் உங்கள் வீட்டில் இருக்கலாம். ஆனால் நீங்களும் எல்லாவற்றையும் இழந்து மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை தான் தொடங்கணுன்றதை இயற்கை வந்து பல நாடுகளுக்கு எப்படி சொன்னதோ அதே அதே தான் சவுதிக்கும் சொல்லியிருக்கு. சவுதி மக்கள்லாம் ஆடி போயிட்டாங்க. அவர்கள் எல்லாமே அவர்களை ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் அவ்வப்போது என்னதான் பணக்கார நாடாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் இயற்கையை நாம் வெல்ல முடியாது. அவ்வப்போது இறைவன் நமக்கு ஒரு வேலையை காட்டிட்டு தான் நம்மளை வந்து உணர வைப்பான்றதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பெரிய அளவில் தப்பிச்சிட்டோம். சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் அரபு நாடுகளில் இந்த மாதிரியான திடீர்னு புழுதி புயல் அதாவது வந்திருக்கு. புழுதி புயல் வந்து வெயில் காலத்தில் வரும். மணலை அள்ளி கொண்டு வந்து ரோடு பூரா நிறைஞ்சிரும். ஊர் ஃபுல்லாக மணலாக இருக்கும், கண்ணே தெரியாது, வண்டியை ஓட்ட முடியாது, அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சாலையெல்லாம் மணலாக குவிஞ்சிருக்கும். அப்புறம் அப்புறம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து அந்த மணலெல்லாம் அகற்றுவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை, அது புயலும் உருவாகலை கடலில். ஆனால் வந்து சூறாவளி உருவாகி ஜெட்டா நகரத்தை பூரா, ஜெட்டா மட்டும் இல்லை மெக்கா எக்கா எல்லாத்தையும் ரெண்டு மூணு நான்கு நகரங்கள்லேயும் இதே பாதிப்பு. ஒரு நகரில் இப்போ சென்னையில் வெள்ளம் வந்தால் பரவாயில்ல, செங்கல்பட்டுலேயும் மிகப்பெரிய, செங்கல்பட்டுலாம் சின்ன ஊர் தான். இப்படி வந்து பெரிய பெரிய நகரங்களில் ஒரே நேரத்தில் மதுரை, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு அரசு எப்படி உலண்டு போயிருமோ அதே போல் தான் சவுதி அரசு உலண்டு போயிருக்கிறது என்று இப்போது தான் தற்போது தான் வந்து அந்த மீட்பு பணிகள் முடிந்ததுக்கப்புறம் இந்த பவர் கொடுக்கறதுக்கான வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. பல இடங்களில் சாலைகளை சரி பண்ணுவதற்கும் இந்த அந்த தண்ணியில் அடித்து செல்லப்பட்ட கார்களெல்லாம் ஒதுக்கணும், அதெல்லாம் தூக்கி ஓரத்தில் போடணும். ஸோ அந்த வேலைகள் தற்போது பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து இந்த சிறப்பாக வந்து என்னதான் பண்ணாலும் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தென்கிழக்கு ஆசியாவில், எப்படி மழை தண்ணி தாங்க இங்கே இந்த சில கூதரை கூமுட்டைங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரம் கோடி என்னாச்சு ஆயிரம் கோடின்னு இதை வந்து ஒரு ஒரு இது மாதிரி செட் பண்ணுறாங்க. ஏதோ வந்து அரசாங்கம் பூரா காசையும் தின்னுட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா உனக்கு தண்ணி இல்லாமல் வீட்டுக்குள்ளே தண்ணி போகாமல் நீங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கீர்கள், இயற்கையாலும் காப்பாற்றப்பட்டிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் சவுதியில் வந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இந்நேரம் சென்னை காலி ஆயிடும். அப்படி ஒரு சூழல் நமக்கு வராது. ஏன்னா இது ஒரு புண்ணிய பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம காலங்காலமாக பார்த்திங்கன்னா வரலாற்று காலங்கள்லேருந்து இந்த மாதிரி மிகப்பெரிய பேரழிவுகள் இருந்திருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு நம் பா நான் இந்த ஐம்பது நாற்பது ஐம்பது வருடங்களில் பார்த்த வரைக்கும் விவரம் தெரிந்த வரைக்கும் அப்படி இல்லை. வரலாற்று காலங்கள்லேயும் இது போன்ற மிகப்பெரிய பேரழிவுகள் அடிக்கடி வரக்கூடிய சூழல் வந்து தமிழகத்தில் இல்லை, குறிப்பாக தென்னிந்தியாவில் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.